சரி, இப்போது நம்ம பார்க்க போகிறது என்ன, நம்ம எங்கெங்கெல்லாம் லொக்கேஷன் பார்த்தோம் இல்லையா, நாடியோட லொக்கேஷன் அமைவிடங்கள், அந்த இடத்துல துடிப்பு இருக்கா இல்லையா, இதை மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த துடிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு 50 பேருக்காவது ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வரணும். ஏன் வந்து அப்படி இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கே இவ்வளவா அப்படின்னா, ஆரம்ப கட்டங்களில் எல்லாமே துடிக்கிற மாதிரியும் இருக்கும், இல்லை துடிக்காத மாதிரியும் இருக்கும். சில உடம்புகளில் ரொம்ப மைன்யூட்டாக தெரியும். ஸோ அதெல்லாம் நுட்பமாக கவனிக்கணும். அதை நுட்பமாக நம்ம போகணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் நிறைய பேருடைய கைகளை பார்க்கணும். ரெண்டாவது அழுத்தி பார்க்கறதே நிறைய சில நடைமுறை சிக்கல்களும் இருக்குது. நான் அதை சொல்கிறேன், அதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் உங்களுக்கு அந்த குழப்பங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்காக முதல்ல இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுட்டு அதை இன்றைக்கி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் இதையே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நிதானமாக வந்து மூலகங்களுடைய எந்த மூலகங்களில் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, இப்போது இன்னொன்று சொல்லணும். பேஷண்ட்டை நம்ம முன்னாடி பிடிக்கும் பொழுது முதல்ல நம்ம என்ன பிடிப்போம், ரைட் ஹேண்டை தானே பிடிக்கிறோம். அப்போது இந்த விரலை இப்படி வச்சுட்டு இப்படி பிடிப்போம். அப்போ கை இப்படி இருக்கும். சரிங்களா? இப்படி இப்படி பிடிச்சிட்டு இருக்கோம். இது இடது கையால் லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து நம்ம செய்வோம். அப்புறம் வலது கையால் நம்ம இந்த ஆள்காட்டி விரலை பார்ப்போம். அதே லெஃப்ட் ஹேண்ட் போகிறோம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு இந்த விரல், இந்த ஆள்காட்டி விரல் வந்து ரொம்ப பக்கமாகவே வந்துடும் உங்களுக்கு. இதுதான் வந்து ரொம்ப கொஞ்சம் தூர டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால தான் கையை வந்து இப்படி பிடிச்சி இப்படி இப்படி வரும் பொசிஷன். ஆனால் இது ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால பேஷண்ட்டோட கை இப்படி இருக்கும். நம்ம இப்படி பிடிச்சிட்டாலே போதுமானதாக இருக்கும். லெஃப்ட் ஹேண்டில் இப்படி பிடிச்சிட்டாலே போதுமானதாக இருக்கும். நம்ம இங்கே பார்க்கறதுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? இதையும் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எப்படி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி பாருங்கள். ஆரம்ப கட்டத்தில் அப்படி தான் பார்க்கணும். சரிங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றின ஒரு செய்முறை. சரிங்களா? எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மேலே முதல் இது இருக்குன்னு வச்சுக்கோங்க. முதல் பள்ளத்தில் கை வைக்கிறோம் இல்லையா, அந்த ஆள்காட்டி விரலில் ஃபஸ்ட்டு கையை வந்து இந்த பெருவிரலை அடியில் கிரிப்புக்கு கொடுக்குறீங்க. அதுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹேண்டில் இந்த கையை இப்படி பிடிச்சிக்கிறீங்க. ரைட் ஹேண்டில் வந்து இந்த கையை இப்படி கொடுத்துட்டு இந்த விரலை இப்படி வைக்கிறீங்க இல்லையா? இப்படி வைக்கும் பொழுது மேலேயே அந்த துடிப்பு ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? மேலே ஒரு லைட்டாக ஒரு துடிப்பு மாதிரி தெரியும், உணரும். இந்த கார்னரில் அது உணரும். சில நேரங்களில் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனாலும் இருக்குனாலும் இல்லைனாலும் நம்ம வந்து உள்ள டீப்புக்கு போகணும். ரொம்ப டீப்புக்கு போகணும். எது வரைக்கும் டீப்புக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விரல் டீப்புக்கு போகும்பொழுது உள்ள ஒரு எலும்பு தட்டும், அது வரைக்கும் டீப்பு போகும். அப்படியே அழுத்துறதை விட மனம்தான் வந்து இங்கே ரொம்ப, நம்ம மனதோடைய கவனம் தான் ஆழத்துக்கு போகணும். நம்ம மனமோட கவனம் எவ்வளோ ஆழத்துக்கு போதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய விரல் வந்து ரொம்ப லேசாக இறங்கும். நம்ம ரொம்ப ப்ரெஷர் எடுத்தோடனே போட்டு டபக்குன்னு அமுக்கணும் அப்படின்னா அது வந்து ஒன்றுமே தெரியாது. நம்ம முதல்ல கையை விரலை இப்படி வச்சுட்டு மிக லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உள்ளே போகும்போது நம்ம மனசும் சேர்ந்து உள்ளே ஆழத்துக்கு இறங்கும். சரிங்களா? அப்போ இறங்கும்போது அங்கே வந்து ஒரு எலும்பு மாதிரி ஒரு தட்டுப்படும், அது வரைக்கும் ஆழத்துக்கு இறங்கும். புரியுதுங்களா? அப்போது துடிப்பு இருக்கா இல்லையா, எங்கே அந்த ஆழத்தில் துடிப்பு இருக்கா இல்லையா, அவ்வளோதான். மேலேயே ஒரு தட்டுப்படும், மேலேயே துடிப்பு தெரியும், அங்கே அழுத்தலாம். சில நேரங்களில் மேலே தெரியாமல் கூட இருக்கலாம். தெரிஞ்சாலும் தெரியலனாலும், மேலே தெரிஞ்சாலும் தெரியலனாலும் விரலை நீங்கள் வைக்கும் பொழுதே துடிப்பு தெரியும், சில நேரங்களில் தெரியாது. ஆனாலும் லொக்கேஷன் கரெக்டாக வச்சுட்டீங்க அப்படின்னா உள்ள வரைக்கும் அப்படியே மெதுவாக கான்சன்ட்ரேஷனை மனசை உள்ளே இறக்குங்க. அந்த கவனத்தை உள்ளே இறக்க இறக்க அந்த எலும்பு தட்டுப்படும் போது அந்த துடிப்பு இருக்கா இல்லையா, அவ்வளோதான். துடிப்பு இருக்கா இல்லையா, காற்று மூலகத்தில் துடிப்பு இருக்கா இல்லையா, அவ்வளோதான். அடுத்தது இதே மாதிரி நிலமூலகம். நிலமூலகத்தில் ஆல்ரெடி நம்ம மேடு மேலே கை வச்சிருக்கிறதுனால வச்சு லேசாக அந்த விரலை வச்சு அழுத்தினா போதும். அதுவும் அதே மாதிரி தான், எலும்பு வந்து எந்த இடத்துல முட்டு கொடுக்குதோ அங்கேயே ஸ்டாப் பண்ணி, சரிங்களா? அங்கேயும் துடிப்பு இருக்கா இல்லையா, அவ்வளோதான். நிலமூலகத்தில் துடிப்பு இருக்கா இல்லையா. அதே மாதிரி நெருப்பு மூலகம் கொஞ்சம் கீழே, அதே மாதிரி அங்கே கொஞ்சம் பள்ளம் அப்படிங்கிறதுனால கை நல்லா உள்ளே இறங்கும் கவனத்தை. இந்த கையை வந்து இங்கே வாட்டம் இருக்கிறதுனால நான் இப்படி பண்ணுறேன், உங்களுக்கு தெரியாது, சரியா தெரியாது. ஆனால் நம்ம இப்படியே உள்ளே இறக்கணும், சரிங்களா? அப்படியே உள்ளே இப்படியே இறக்கும் பொழுது உள்ளே ஒரு இது முட்டு கொடுக்கும், அங்கே ஸ்டாப் பண்ணு. நெருப்பு மூலகத்தில் இருக்கா இல்லையா, துடிப்பு இருக்கா இல்லையா. அதே மாதிரி இந்த கையிலையும் இதே மாதிரி நெருப்பு மூலகத்தில் துடிப்பு இருக்கா, அது வரைக்கும் அந்த கிரிப்பு கையை பெருவிரலை எடுக்கவே கூடாது. ஒவ்வொரு இடத்துல அந்த பெருவிரலோட கிரிப்போட தான் நீங்கள் பண்ணணும். கிரிப்போட பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் ஆழத்துக்கு போக முடியும், புரியுதுங்களா? இந்த விரலை பெருவிரலை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களால் ஆழத்துக்கு போக முடியாது. ஸோ இங்கேயும் நெருப்பு மூலகத்தில் துடிப்பு இருக்கா இல்லையா. அதே மாதிரி அடுத்து மரமூலகம் ஒரு மேடு, இங்கே துடிப்பு இருக்கா இல்லையா, உள்ள அப்படியே ஆழமாக இறக்கும் பொழுது துடிப்பு இருக்கா இல்லையா. அடுத்தது நிலம், இது நீர், அங்கே துடிப்பு வரும், உள்ளே இறக்குனீங்கன்னா துடிப்பு இருக்கா இல்லையா. இவ்வளோ தான் நீங்கள் பார்க்க வேண்டியது. துடிப்பு இருக்கா இல்லையா, இவ்வளோ பார்த்தாலே போதுமானது.